LI 11 கூச்சி பூல் அட் the crook. அமைவிடம் முழங்கை மடிப்பு ரேகையின் வெளிப்பக்க முனையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. கையை பாதி மடித்த நிலையில் இப்புள்ளியை காணலாம். சிறப்பு தன்மை சமநிலைப்படுத்தும் புள்ளி, நிலபூத புள்ளி, நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்கும் புள்ளி. ஊசியிடல் முறை ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் உயர் இரத்த அழுத்தம், தொண்டை புண், தோல் நோய்கள், முழங்கை கோளாறுகள், வயிற்றுப்போக்கு, மனநல கோளாறுகள், வயிற்று கடுப்பு, டென்னிஸ் எல்போ எனப்படும் விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படும் முழங்கை கோளாறுகள். LI 12 ஜாவ் லியோ எல்போ கிரெவேஸ். அமைவிடம் எல்லை 11இலிருந்து ஒரு சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்பு தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முன்கை மற்றும் முழங்கைகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் மதமதப்பு. LI 13 hand ஒலி ஆர்ம் 5 மைல்ஸ். அமைவிடம் எல்லை 11ஐயும் எல்லை 15ஐயும் இணைக்கும் நேர்கோட்டில் எல்லை 11இலிருந்து 3 சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முழங்கை மற்றும் தோள் தசைகளில் இழுக்கும் அசைவு வலி, கழுத்து நிணநீர் சுரப்பிகளின் காசநோய். LI 15 Jian you shoulder phone. அமைவிடம் தோள் பகுதியில் கையின் முன்பக்கமும் பக்கவாட்டு பக்கமும் சந்திக்கும் முனையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. கையை பக்கவாட்டில் உயர்த்தும் பொழுது தோள் மூட்டு சந்திப்பில் ஏற்படும் இரட்டை பள்ளத்தின் நடுவே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் ஃப்ரோசன் ஷோல்டர் எனப்படும் தோள் மூட்டு இயங்கா நிலை, கைவாதம், தோள் மூட்டு வலி. LI 16 ஜூகு கிரேட் போன். அமைவிடம் காரை எலும்பும் தோள்பட்டை எலும்பும் சேரும் இடத்தின் உட்பக்கத்திலுள்ள பள்ளத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தோள்பட்டை சார்ந்த கோளாறுகள். LI 17 Tian டிங் ஹெவன்ஸ் ட்ரிபாட். அமைவிடம் எல்லை 18இலிருந்து 2 சுன் கீழேயும் காரை எலும்பின் மேல்புற விளிம்பிலும் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தைராய்டு கோளாறுகள், குரல் கம்முதல், தொண்டை தொடர்பான நோய்கள்.
எல்லை 18 neck FU2 support the prominence. அமைவிடம் குரல்வளை முடிச்சின் உச்சியில் இருந்து 3 சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும் புள்ளி, கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தைராய்டு கோளாறுகள், தொண்டை கரகரப்பு, இருமல், தொண்டை கோள அழற்சி, நீரிழிவு நோய், அதீத சளி. எல்லை 19 நோஸ் ஹிலியாவ் மவுத் கிரெயின் கிரெவேஸ். அமைவிடம் DU 26இலிருந்து 0.5 சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. DU 26இன் அமைவிடம் முன்புற மையக்கோட்டில் மூக்கிற்கும் மேலுதட்டிற்கும் இடையில் உள்ள நடுமடிப்பில் மேலிருந்து கீழாக ஒரு பங்கு பகுதியில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக மையம் நோக்கி. நோய்க்குறிகள் மூக்கடைப்பு, பல்வலி, மூக்கில் நீர்வடிதல், முகவாதம், மூக்கில் இரத்தம் வருதல், கன்ன நரம்பு வலி. எல்லை 20 யிங் ஜியாங் welcome fragrance. அமைவிடம் மூக்கு மடலின் கீழ் விளிம்பு மட்டத்தில் மேல் உதட்டிற்கு அருகே ஏற்படும் கன்ன மடிப்பில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.3 சுன் சாய்வாக. நோய்க்குறிகள் மூக்கடைப்பு, பல்வலி, மூக்கு சவ்வு படல அழற்சி, முகவாதம், மூக்கில் இரத்தம் வடிதல், வாசனை அறியாநிலை, கன்ன நரம்பு வலி, பீனிச அழற்சி. முக்கிய புள்ளிகள் மீண்டும் ஒருமுறை. பஞ்சபூத புள்ளிகள் எல்லை 1 உலோகம் அல்லது காற்று சார்ந்த புள்ளிகள். எல்லை 2 நீர்பூத புள்ளி. எல்லை 3 ஆகாயம் மற்றும் மரம் பூத புள்ளி. எல்லை 5 நெருப்பு சார்ந்த புள்ளி. எல்லை 11 நிலபூத புள்ளி. சிறப்பு புள்ளிகள் எல்லை 1 சக்தியூட்டும் புள்ளி ஜிங்வெல் பாயிண்ட். எல்லை 4 சக்தி தேக்க புள்ளி, வலி நிவாரண புள்ளி மற்றும் தூரப்புள்ளி. எல்லை 6 இணைப்பு புள்ளி. எல்லை 7 திறவுகோல் புள்ளி. எல்லை 10 கை நரம்புகளை இயக்கும் புள்ளி. எல்லை 11 நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும் புள்ளி, சமநிலைப்படுத்தும் புள்ளி, நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும் புள்ளி, கவனமாக கையாள வேண்டிய புள்ளி.